Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மதிய லஞ்ச் ரெசிபி தாங்க. அதுக்கு வந்து இன்றைக்கி திருநெல்வேலி ஸ்பெஷல் கூட்டாஞ்சோறு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து நான் வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு கால் டம்ளர் பருப்பு அந்த மாதிரி சேர்த்துருக்கேன். இப்போ நான் வந்து 1.5 டம்ளர் அரிசியும் அரை டம்ளர் கொஞ்சம் குறையவே பருப்பு சேர்த்துருக்கேன். மொத்தத்தில் 2 டம்ளர் கணக்கு பண்ணிக்கலாம். துவரம் பருப்பு சேர்த்துருக்கேன். சாப்பாட்டு அரிசி சேர்த்து இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வேக வச்சிடலாம். எப்படி தண்ணி எப்படி ஊற்றணும்னா 3 பங்கு தண்ணி ஊற்றணும். நம்ம இப்போ ரெண்டு அளவுக்கு வரும் கணக்கு எனக்கு. அரிசியும் பருப்பு சேர்த்து 2 அளவுக்குன்னா 3 பங்கு, அதில் 3 பங்கு நம்ம தண்ணி 6 அளவுக்கு தண்ணி ஊற்றணும். நம்ம ஊற்றி நல்லா அதை வேக விடணும். குக்கர்லலாம் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம பாத்திரத்தில் வச்சாலே சட்டுன்னு வெந்துடும். அது நல்லா வெந்து வரணும். வெந்துனா ஒரு 50லேருந்து 60 70% வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம காய் சேர்த்துக்கலாம். காய் வந்து சட்டுன்னு வெந்துடும்ல. காய் வந்து நம்ம எந்த காய் வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த கூட்டாஞ்சோறு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நாங்களாம் சின்ன பிள்ளையில எல்லாம் கிராமத்தில் இந்த மாதிரி ஆளுக்கு ஒரு காய் எடுத்துகிட்டு வந்து சோறுலாம் வச்சு சாப்பிட்ருக்கோம். கூட்டாஞ்சோறு எத்தனை பேர் சாப்பிட்ருக்கேன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சின்ன பிள்ளையெல்லாம் எல்லாம் ஒன்று சேர்ந்து வீட்டிலேருந்து ஆளுக்கு ஒரு காய் எடுத்துகிட்டு வந்து பருப்பு, அரிசி பருப்பு, தக்காளி, வெங்காயம் எல்லாம் கொஞ்சம் கொண்டு வந்து எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அந்த கூட்டாஞ்சோறு செய்யும்போது செமையாக இருக்குங்க. அது நான் இதுக்கு வந்து கேரட்டு, உருளைக்கிழங்கு, சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். பச்சை மிளகா, தக்காளி, 4 பல் பூண்டு, கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். முருங்கைக்கீரை எடுத்து வச்சுருக்கேன். முருங்கைக்கீரை நம்மளுக்கு சத்து, ரொம்ப சத்து கிடைக்கிறப்ப யூஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா கொதித்து வரட்டும். நல்லா வெந்து வரும்போது நம்ம வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வேக விட்டுருங்க. இதில் ரெண்டே ரெண்டு பெருங்காயம், கட்டி பெருங்காயம் சின்னமாக 2 சேர்த்துருக்கேன். இது நம்ம சாம்பார் சாதம் வைக்கிற அதே மெத்தடு தான். நல்லா வெந்து வரட்டும். வெந்து வந்ததுக்கப்புறம் இதில் வந்து நம்ம காயெல்லாம் ஒன் பை ஒன்னாக நம்ம சேர்த்துக்கலாம். இது அரிசி பருப்பு நம்மளுக்கு நல்லா வெந்துடணும். ஓரளவுக்கு வெந்து வந்ததுக்கப்புறம் காய் சேர்த்து, என்னென்னா அப்புறம் காய் சேர்த்து தக்காளியெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் வேகாது. நம்ம இதில் என்னென்ன காய் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இப்போ என்கிட்ட இருக்கிற காய் தான் சேர்த்துருக்கேன். இதில் நீங்கள் மாங்காய் சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் சேர்த்தது போக இல்லாத அவரைக்காய், பீன்ஸு, இந்த மாதிரி காய் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நான் கேரட்டு, பச்சை மிளகா, உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் இதில் ஒன் பை ஒன்னாக எல்லா காயுமே நான் சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு நல்லா நம்ம கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இப்போ காய் எல்லா காயுமே நம்மளுக்கு எல்லாமே வேகமாக வெந்துடும். அதனால் நம்மளுக்கு இது சாதம் அரிசியும் பருப்பும் நம்மளுக்கு 60லேருந்து 70% நல்லா வெந்ததுக்கப்புறம் இதை போட்டீங்கன்னா நம்மளுக்கு இது மிச்சம் 30% வெந்து வரும்போது எல்லாமே சேர்ந்து நம்மளுக்கு ஒன்றா வெந்து வந்துடும். மூடி போட்டு மூடி கொஞ்சம் ஓப்பனில் வைக்கணும். இல்லைன்னா பொங்கி ஊற்றிடுச்சுன்னா இதில் உள்ள அந்த சத்தெல்லாம் போயிடும். அதனால் கொஞ்சம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம கொஞ்சம் வேக விடணும், பொறுமையாக வேக விடணும். இப்போ நல்லா வெந்து கொஞ்சம் இது காய் கொஞ்சம் வெந்து வந்ததுக்கப்புறம் இதில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா நம்ம போட்டிருக்கோம். 4 மிளகா, சின்ன மிளகாயில் தான் நான் 4 மிளகா போட்டிருக்கேன். அதனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதுக்கு ரொம்ப காரம் இருக்காது மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். சாம்பார் தூள் இருந்தாலுமே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். நான் இதில் ஒரு ஸ்பூன், அதில் ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் வந்து சின்ன ஸ்பூனில் ஒரு 3/4 ஸ்பூன் அளவு மல்லித்தூளும் நான் இதில் சேர்த்துக்க தான் போகிறேன். ஆனால் இதில் மாங்காய் முருங்கைக்காயெல்லாம் இருந்து போட்டோம்னா செமையாக இருக்கும். நான் எனக்கு இன்றைக்கி அந்த காயெல்லாம் இல்லை, சரி இன்றைக்கி சிம்பிளாக அப்படி செய்யலாமேங்கிறதுனால தான் இந்த மெத்தடில் நான் செஞ்சுருக்கேன். இருக்கிற காயை வச்சு செஞ்சுருக்கிறேன். முருங்கைக்கீரை ஸ்பெஷலாக என்கிட்ட இருந்ததுனால மெயினு முருங்கைக்கீரை தான். மல்லித்தூள் கொஞ்சம் சேர்த்துட்டு அதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் மூடி போட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேம் இல்லைன்னா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா நம்ம காயை வேக விடணும். எப்படி ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் காய் வேகிறதுக்கு எடுத்துக்கும். அந்த நேரம் வந்து நம்ம நல்லா வேகும்போது இடையில இடையில ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா, 2 நிமிஷத்துக்கு ஒருக்கா, 3 நிமிஷத்துக்கு ஒருக்கா அடி பிடிக்காத அளவுக்கு நம்ம நல்லா கரண்டியை வச்சு கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா வெந்து வரும். ஓரளவுக்கு நல்லா எல்லா காய் வெந்ததுக்கப்புறம் கடைசியில் தான் நான் வந்து முருங்கைக்கீரை ஒரு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். நம்ம தக்காளி போட்டிருக்கோம், மாங்காய் எதுவும் போடலை. மாங்காய் போட்டிருந்தா கூட நம்மளுக்கு புளிப்பு வேண்டாம். சின்னமாக ஒரு சொலை சின்ன நெல்லிக்காயை விட சின்ன குறைச்சி தான் போட்டிருக்கேன். சின்ன நெல்லிக்காய் சைஸ் கூட வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு புளி மட்டும் எடுத்து நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதையும் கரைச்சிட்டு நம்ம புளி தண்ணியை கடைசியில் சேர்த்துக்க போகிறோம். அப்போ தான் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா புளிப்பு தன்மை இல்லைன்னா அதுவும் ஒரு நல்லா இருக்காது. அதனால் கடைசியில் எல்லாம் வெந்து காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம கொஞ்சமாக புளியை வந்து கரைச்சிட்டு, சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி தான், அதை கரைச்சிட்டு நம்ம அதை அதில் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு நல்லா ஒரு கொதி கொதிக்க விட்டோம்னா நல்லா அடுப்பை கொஞ்சம் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு அந்த தண்ணி கொஞ்சம் தண்ணி வற்றணும். ஆனால் தண்ணி கொஞ்சம் ரொம்ப வற்றவும் கூடாது. இது வந்து கொஞ்சம் கொல கொலன்னு இந்த மாதிரி இருந்தால் தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். தண்ணி சத்தோடு இப்படி தான் இருக்கணும். நம்ம பொங்கல் மாதிரி அந்த மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். தண்ணி சத்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த இடத்துல உப்பு வரப்பெல்லாம் உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு பத்தலைன்னா போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கணும். இப்போ இதுக்கு வந்து நம்ம வந்து தேங்காய் ஜீரகம் கொஞ்சம் சின்ன வெங்காயம் சேர்த்து அரைச்சி ஒரு பேஸ்ட் அதில் சேர்த்துருக்கேன். அதை நான் வீடியோ எடுக்கலை, அதில் வீடியோ விழுகலை, விட்டுட்டேன். வீடியோ எடுக்கும்போது அது மிஸ் ஆயிடுச்சு. அதையும் சேர்த்துருக்கேன். ஒரு சின்னமாக 2 சில்லு தேங்காய், 2 சில்லு அளவுக்கு தேங்காய், கொஞ்சம் ஜீரகம் போட்டு கொஞ்சம் சின்ன வெங்காயம் சேர்த்து அரைச்சி அதில் சேர்த்துருக்கேன். அதுதாங்க இதில் ஸ்பெஷலாக இருக்கும். அது நல்லா இப்போ கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு மட்டும் நம்ம கொடுத்துக்கலாம். தாளிப்புக்கு வந்து நான் சட்டியில் வந்து கடுகு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம், வரமிளகா 2, கருவேப்பிலை, இவ்வளோதான். தேவைப்பட்டால் வெங்காயம், சின்ன வெங்காயத்தை நைஸாக நறுக்கிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. தாளித்து கொட்டிட்டோம். அவ்வளோ. தண்ணியும் இப்போ ஓரளவுக்கு நமக்கு நல்லா வற்றி வந்துருச்சு. நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இந்த இடத்துல வந்து கடைசியாக இறக்க போகையில் நெய் சேர்த்துக்கணும். கடைசியாக நெய் சேர்த்துக்கிட்டோம்னா செமையாக டேஸ்டியாக இருக்கும். ஒரு ஸ்பூனோ 2 ஸ்பூனோ உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் அளவு தான் சேர்த்துருக்கேன். இந்த கூட்டாஞ்சோறு செஞ்சு பாருங்கள். திருநெல்வேலி பக்கம்லாம் இது ரொம்ப ஸ்பெஷல். நான் ஒரு தடவை போயிருந்தப்போ சாப்பிட்டு பார்த்துருக்கேன். அதே மாதிரி எங்கள் சின்ன வயசில் நாங்கள் இந்த மாதிரிலாம் செஞ்சு சாப்பிட்ருக்கோம். சரி, ஒரு பார்த்தா இந்த மாதிரி செய்யலாமே இன்றைக்கி சிம்பிளாக அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி செஞ்சுருக்கோம். இதுக்கு வத்தல், அப்பளம், வத்தல் இந்த மாதிரி நம்ம எது வேணாலும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா இதில் எல்லா சத்துமே பருப்புலேருந்து எல்லா கீரையிலேருந்து எல்லா காய் எல்லாமே இதில் இருக்குது. அவ்வளோ சத்தான எல்லா ஐட்டமும் இதில் இருக்குது. இதுக்கு நம்ம சைடிஷாக ஊறுகாயோ ஒரு துவையல் இல்லைன்னா அப்பளம் பொரிச்சு.